கல்வியில் இடை விலகலில் உள்ளாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இடை விலகியதன் காரணமாக இன்றைக்கு யார்தான் தேடி பார்த்தா வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்பம், அவங்க வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்பங்கள்ல தான் இன்றைக்கு போதை பொருள் அதிகரிச்சிருக்குது, கசிப்பு வியாபாரம் அதிகரிச்சிருக்குது, வாழ்வற்ற கும்பல் அதிகரிச்சிருக்கின்றது, ஐஸ் பழக்கம் அதிகரித்திருக்கின்றது, ஏனைய துர்நடத்தைகள் அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலைமையின் கீழ் தான் எங்களுடைய நாட்டை கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள். அதனால் இந்த கொடியவர்களிடம் இருந்து, இந்த கொடிய நோயில இருந்து எங்களுடைய நாட்டை மீட்டெடுக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் தான் வேறு எதுவுமல்ல, வேறு எதுவுமல்ல. அப்படியாக இருந்தால் அவ்வாறான நிலைமையின் கீழ் எங்களுடைய நாடு எவ்வாறு முன்னேற்றுவது என்கின்ற பிரச்சனை. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்கள் எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டார்கள். பெண்கள் இன்றைக்கு தனியாகவோ சுதந்திரமாகவோ நடமாட முடியாத நிலைமைகள் இருக்கின்ற, குழந்தைகள் நடமாட முடியாத நிலைமை, குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு போக முடியாத நிலைமை. அது மாத்திரமல்ல, 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்தவர்கள் இன்றைக்கு யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் ஆகினாலும் கூட இன்றைக்கும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், 89,000க்கு அதிகமான விதவை பெண்களுடைய ஓலங்கள் முனகல்கள் இன்னமும் கேட்கின்றது எங்களுடைய சமூகத்தில். மறுபடியும் 21,000க்கு அதிகமான பிள்ளைகள் தாங்களுடைய பெற்றோரை தாயையும் இழந்து தந்தையும் இன்னைக்கு அனாதை இல்லங்களில் வாழ்கின்றவர்களா. அண்மையில் அனாதை இல்லத்தில் வாழ்கின்ற ஒரு அம்மா வந்து என்னை சந்திச்சு சொன்னாங்க, ஐயா வாங்க எங்களுடைய அனாதை இல்லத்தை பாருங்க, பார்த்து போட்டு எங்களுடைய அனாதை இல்லத்தில் வாழ்கின்ற எங்களோட பெண் பிள்ளைகளை காப்பாற்றுகிறார். அனாதை இல்லத்தில் இருக்கின்ற ஒரு அம்மா சொல்றாங்க. அப்படி சொன்னா என்ன, கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், அனாதை இல்லத்தில் வாழ்கின்ற பெண்களை, எங்களுடைய பெண் பிள்ளைகளை விபச்சாரத்துக்காக பயன்படுத்துகிறார், வேசிகளிடம் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அதற்காக வேண்டி இந்த நாட்டில் பல்வேறு நிறுவனங்களும் இருக்கின்றது. அந்த நிறுவனங்களுக்கு தேவை பணமே தவிர மனிதாபிமானம் கிடையாது, எங்கள் பிள்ளைகளுடைய மானங்கள் அல்ல. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் அப்படியாப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் தெரிவித்தோம். அது மாத்திரமா 8,000க்கு அதிகமான பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், பிள்ளைகளை இழந்து இருக்கின்றார்கள். இன்றைக்கும் வீடுகள் தேடி பாருங்க, ஏன்னா கூடி குறுகி போயிட்டு இன்னைக்கு யாரும் இல்லை, பிள்ளைகள் பெற்றிருப்பாங்க, சொன்ன பிள்ளைகள் இல்லை.
திரும்ப கடிக்கிற மாதிரி இல்லை, ஆறு திரும்ப கடிக்கிற மாதிரி இல்லை.
அதன் காரணமாக இன்றைக்கு 8,000க்கு அதிகமான பெற்றோர்கள் வந்து இன்றைக்கு பிள்ளைகளை இழந்தவர்களாக இருக்கின்றார்.
அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் 140% யாழ் மாவட்டத்தில் இன்னும் கொட்டில்களில் வாழுகின்ற மக்களாகும். அது மாத்திரமல்ல, 160% ஏசோ முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரர்கள். அரசாங்க ஊழியர் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், சாதாரண ஆட்கள் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், எல்லாரும் ஏதோ ஒரு வழியில காருக்கு கடன் வாங்கியிருப்போம், பைக் கடன் வாங்கியிருப்போம், மோட்டாருக்கு கடன் வாங்கியிருப்போம், அல்லது கல்யாணம் கட்டுறதுக்கு கடன் வாங்கியிருப்போம், வீட்டுக்கு லோன் வாங்கியிருப்போம். ஏதோ ஒரு வழியில கடன் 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 வாங்கி கடன் பொறியில சிக்கிய மக்களாக 160% கடன்காரர். அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த மைக்ரோ பினான்ஸ் மூலமாக கடன் வாங்கி கடன் வாங்கி எங்களுடைய விசேடமாக எங்களுடைய கிராமத்து பெண்கள் ஏமாற்றப்பட்டு, அந்த ஏமாற்றப்பட்டதன் காரணமாக கடன் வாங்கி வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது, கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்டவர்கள் எங்கடா இருக்காங்க தேடி பார்த்தா வேறுங்கள வன்னி மாவட்டம். வன்னிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த காலங்களில் போராட்டத்தின் போது பெரிய ஒரு நிலமாக இருந்தது. வந்தாரை வாழ வைக்கின்ற வன்னி நிலம் இன்றைக்கு பிச்சைக்காரர்களாக நிறைந்திருக்கிறது. வறுமை கூடிய பிரதேசமாக இருக்கின்றது. பாலியல் துஷ்பிரயோகங்கள் கூடிய பிரதேசமாக இருக்கின்றது. அப்ப இடையாப்பட்ட பிரதேசத்தில் இன்றைக்கு இதுதான் எங்களுடைய யாழ்ப்பாணமாக. அப்ப இந்த நிலைமையிலிருந்து நாங்கள் மீண்டெழ வேண்டும். மீண்டெழ வேண்டும் என்றால் எங்களுடைய புதிய புதிய வழியில நாங்கள் புதிதாக சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். புதிய இன்னைக்கு புதிய ஒரு உலகம் இருக்கின்றது. பழைய உலகம் அல்ல, இது 21ஆம் நூற்றாண்டு, இது டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட உலகம். அப்ப இன்னைக்கு எங்களுடைய போனூலுக்கு முழு உலகத்தையே கையில் அடக்கிக் கொள்ளக்கூடிய உலகம். அந்த உலகத்தில் இன்றைக்கு நாங்க இன்னும் ஜாதி ரீதியா, மத ரீதியா, இன ரீதியா, குல ரீதியாக, பிரதேச வாரியாக பிரிந்து சிதைந்து சின்ன பின்னமாக்கப்பட்ட மக்களாக இருக்கும். நமது அரசியல்வாதிகள் பார்க்கின்றார்கள், அங்கிருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டால் தெரியும், அடே இந்த பார், அங்க இருக்கின்ற தமிழர்கள் மீண்டும் ஆயுதம் ஏந்த போகின்றார்கள், அது மாத்திரமல்ல பௌத்த விகாரை இடிக்க போகின்றார்கள், அதனால் பௌத்தமே எழுந்திடு, சிப்பாய்களே எழுந்திடுன்னு சத்தம் போடுறாங்க அங்கு. அதாவது இது நாள் வரைக்கும் அங்கிருந்த மக்கள் மத்தியில மறைந்து கிடக்கின்ற மீண்டும் இனவாதத்தை மதவாதத்தை மீண்டும் தூண்டுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. நம்மளோட அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க? என்ன இந்த ஏதோ ஒரு பன்சலையை கட்டினானுங்களா அல்லது விகாரையை கட்டினா அதை உடைச்சே தீரணும்னு சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டுல இருந்து கட்டக்குள்ள கட்டக்குள்ள இதெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு என்ன சொல்கிறார்? அதனால வேண்டி அந்த நிலைமைகள் இருக்கின்றது. அதனால வேண்டி நமக்கு இருக்கின்ற தேவை தான் நான் கேட்டால் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்துக் கொள்ள வேண்டும். இதற்கு இனிமேலும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி இனிமேலும் இந்த நாட்டை ஒரு இருண்ட யுகத்திற்கு கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாரில்லை. அதனால் தான் அனுரத்தோடு அடிக்கடி சொல்லுகின்றேன், இனிமேலும் இந்த நாட்டில் இனவாதத்திற்கு இடமளிப்பதற்கு இடம் அளிக்க மாட்டோம். மதவாதம் வேண்டாம். அப்ப அந்த மதவாதத்தையும் இனவாதத்தையும் தாங்களுடைய சரணாலயமாக அல்லது அம்பலமாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகள் மீண்டும் சித்து விளையாட்டுக்கள் விளையாடுவது காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால வேண்டி நாங்கள் நம்புகின்றோம் என்னண்டா, வேகங்களை இலங்கையில் இருக்கின்ற மக்கள் என்பது, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் என்பது கடந்த காலத்தில் இருந்த மக்கள் அல்ல, புதிய மக்கள், புதிதாக சிந்திக்கின்ற மக்கள், இங்கிருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், புதிதாக சிந்திக்கின்றவர்கள், புதிய கோணத்தில் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிப்பதற்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றவர்கள். அந்த நபர்கள் இனியும் இவர்கள் போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆட மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கும். அதனால் இனிமேல் நாங்கள் ஆடுவதில்லை, அவர்களை ஆட்டுவிக்கின்ற காலம் வந்திருக்கின்றது. அதனால வேண்டி அந்த ஆட்டுவிக்கின்ற வேலைகளை செய்யக்கூடிய தங்கங்கள் வேறு யாரும் அல்ல, நீங்கள் சார். எங்களுடைய தங்கங்கள் நீங்கள் மாத்திரம்தான். அது மற்ற தங்கம் இல்லை, சரியா? அந்த மற்ற தங்கம் இல்லை, எங்களுடைய தங்கங்கள் மக்கள் தான். அந்த மக்களுடைய தங்கங்களை தங்கங்களாக நாங்கள் நம்புகின்றோம். தங்கத்தை இன்னைக்கு சரியான முறையில புடம் போடப்படுவாக இருந்தா அதுதான் 24 கரட் தங்கமாக மாறும் சொல்வோம். அந்த வகையில் ஒரு புதிய உலகத்தை படைப்பதற்கு புதிய தங்கங்களாக மாற்றமடைகின்ற மக்களுக்கு வழிகாட்டிகளாக தோள் கொடுப்பதற்கு எங்களை அர்ப்பணிப்பதற்கு அது நானா, எங்களுடைய அனுரையா, அருணியா, யாராக இருந்தாலும் எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எங்களுடைய மடியை நிறைப்பதற்கு அல்ல எங்களுடைய அரசியல், உங்களுடைய வாழ்க்கை. அதில் விசேடமாக யாழ் மாவட்டத்தை மாற்றி அமைப்பது தான் என்னுடைய நோக்கம், என் ரஜீவனுடைய நோக்கம், இளங்குமரனுடைய நோக்கம், பவகானந்தாவுடைய நோக்கம், இங்க இருக்கின்ற சுரேனுடைய நோக்கம், இங்க இருக்கின்ற எங்களுடைய அமைப்பாளருடைய நோக்கம் வேறு எதுவுமில்லை. இந்த நாட்டில் வீழ்ந்திருக்கின்ற யாழ்ப்பாணத்தை மேலே கட்டி எழுப்ப வேண்டும், நிமிர்த்த வேண்டும். அப்ப அந்த வகையில நிமிர்த்துகின்ற வேலையை நாங்கள் இப்போது வேகமாக செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். நேற்று கூட மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம் நடந்தது. நடக்கின்ற பொழுது அனுரத்தோட கொழும்பிலிருந்து கோல் பண்ணி சொன்னார், நீங்க ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி எல்லாத்தையும் வேலையெல்லாம் செய்யுங்க, அது இல்லாம நேற்று சிறப்பு நிதியாக உங்களுக்கு யாழ் மாவட்டத்திற்கு 500 மில்லியன் ரூபாய் தருகின்றேன், உடனடியாக வேலையை ஆரம்பிங்க, உடனடியாக நல்ல ப்ரொபோசல் கொண்டு வாங்க, 500 மில்லியனை சரியான முறையில் பயன்படுத்தி வேலைகள் ஆரம்பிங்க என்று சொல்லியிருக்காங்க. அவ்வாறான வேலைகள் ஆரம்பம். இனிதான் எங்களுடைய விளையாட்டு ஆட்டம் ஆரம்பம். அதனால வேண்டி இது நாள் வரைக்கும் என்ன, இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில இருந்து என்ன சொல்லுவாங்க, கதவு சொல்லுவாங்க, சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியன் சண்டியன். இதனால அப்படிதான் இருந்தாங்க. என்ன நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் நடத்தி கொண்டிருந்தாங்க, அவனுங்க தான் சண்டியர்கள். கொள்ளக்காரனுங்க, மண்ணு களவெடுத்தவனுங்க, மணல் களவெடுத்தவனுங்க, கட்டடங்கள் பல வருஷமா பிடித்து கொண்டிருந்தவனுங்க, கசிப்பு வியாபாரியோடு இருந்தவனுங்க, என்ன அல்லது குடி வியாபாரியோடு இருந்தவனுங்க, போதைப் பொருள் வியாபாரியோடு இருந்தவனுங்க, இந்த இவர்கள் தான் இன்றைக்கு என்ன பெரிய அரசியல்வாதிகள், தாங்கள் தான் பெரிய அரசியல்வாதிகள், தாங்கள் தான் சண்டியர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களை இன்றைக்கு அவர்கள் சண்டியர்கள் கிடையாது, அவர்கள் நொண்டியனாக மாறிட்டார்கள். என்கிற மக்கள் வந்து உண்மையான சண்டியர்கள், மக்களை தவிர வேறு யாரும் சண்டியர்கள் கிடையாது.
ஏண்டா உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நாட்டு பெரிய தந்தைன்னு ஒருத்தன் இருந்தான் தானே. ஏன்னா கோட்டாபய ராஜபக்ச ஒருத்தன் இருந்தா, கோட்டாபய ராஜபக்ச கடந்த காலத்துல மக்களை அடிச்சு விரட்டி குடும்பத்தையும் விரட்டி என்ன போயிட்டு என்ன யா போட்டா எல்லாம் சுத்தி கொண்டு இருந்த நாய் மாதிரி சுத்தி கொண்டு இருந்தானுங்க. போறதுக்கு நாடுகளா என்ன அப்ப அதனால வேண்டிய விளையாட்டில் மக்கள் நினைப்பார்களாக இருந்தால் அதனால அந்த மக்கள் சக்தியை நம்புகின்ற சக்தி தான் நாங்கள். அதனால எப்படி நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்புறது உங்களை தான். அதனால வேண்டி உங்களுக்கு அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்ய மாட்டோம் என்கின்ற உறுதி கொண்டிருக்கிறோம் நாங்க. அதுகளோடு உங்களுடைய மனங்களை மாற்றுகின்ற நடவடிக்கையில் இன்றைக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் ஈடுபடுகின்றார்கள். அதனால் அதுகளை கண்டு கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டு புதிய உலகத்தை படைப்பதற்கு நாங்கள் நீங்க எல்லாருமே சேர்ந்து போரிடுவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.